இஸ்பெட் ராஜாவும் இதயராணி படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க நடிகை Divya Durai Samy. அதுக்கப்புறம் Bigg Boss, Cook with Comali போன்ற ஷோவில் கலந்துக்கிட்ட இவங்களுக்கு தனி ரசிகர் கூட்டமே உருவாச்சு. ரீசெண்டாக இவங்க நடிச்சிருந்த வாழை படத்தில் கூட தூதுவளையில் அரைச்ச பாட்டு மூலயமா ஒட்டுமொத்த இலசங்க மனசையும் கவுத்து போட்டாங்க. Divya Durai Samy தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகையாக இருக்காங்க. கோயம்புத்தூரில் பெண் குழந்தைகள் மற்றும் சிறப்பு குழந்தைகள் காப்பகத்துக்கு சென்ற குழந்தைகளோட நடமாட்டம் போன்ற வீடியோங்களை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் share பண்ணியிருக்காங்க.
Hi, this is Divya Duraisamy. நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கோவை புதூர்ல சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்காக வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற இந்த ட்ரஸ்ட் வந்து விசிட் பண்றேன். ஒரு மாதிரி உள்ள வரும்போது நர்வஸாக இருந்தது. பட் குழந்தைங்களை பார்த்தோன்னே ஒரு மாதிரி பயங்கர ஹாப்பியா ஃபீல் ஆச்சு. என்னோட கான்செப்ட் படி ஆர்ஃபனேஜ், ஆர்ஃபன் அப்படின்ற வேர்டே இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு எப்பவுமே தோணும். பட் அதே மீறி சம்டைம்ஸ் அப்படி நடக்கும்போது அவங்களுக்கு நாம தான் சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு தோணும். Because எல்லாருக்குமே இங்க வந்து ஆர்ஃபன்ற வேர்டே கிடையாது. நம்ம எல்லாருமே எல்லாருக்குமே சொந்தம் தான். அதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டுக்கு, எஸ்பெஷலி இந்த ட்ரஸ்ட்க்கு ஃபண்ட்ஸ் நிறைய வரணும், இந்த குழந்தைங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கணும், அவங்களோட லைஃப்க்கு நாம ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். அண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. குழந்தைங்களோட கல்ச்சுரல்ஸ், அப்புறம் குழந்தைங்களோட ஸ்பீச், இதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடம் ஆக்சுவலி இன்னைக்கு எஸ்பெஷலி இன்னைக்கு வந்தது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தன்னிறைவா ஃபீல் ஆகுது. நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பொதுவாகவே இந்த மாதிரி எல்லா ட்ரஸ்ட்டுக்குமே நம்மளால முடியும். ஒரு சின்ன விஷயம், நமக்கு சின்ன விஷயம் நினைக்கிற ஒரு விஷயம் பல பேருக்கு பெரிய விஷயமா பெரிய கனவா கூட இருக்கலாம். சோ நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம எல்லாருக்குமே கொடுப்போம். இங்க யாருமே ஆர்ஃபன்னு ஒரு வேர்டே கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே எல்லாருக்குமே இங்க ஆதரவு தான். சோ உங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை மத்தவங்களுக்கு நம்ம கொடுங்க. நானும் கொடுக்குறேன், நீங்களும் கொடுங்க. Thank you.